ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. 11 சென்ட்டுங்க. வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டாக. கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு ஃபேஸிங், இன்னொரு சைடு கட் ரோடு ஃபேஸிங்கில் 11 சென்ட் வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வாடகை மாதம் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா வாடகை வர்ற மாதிரி இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இதில் ஒரு கடை இருக்குங்க. அது இல்லாமல் 3 வீடு இருக்குங்க. இன்னும் இடம் வந்து 4 சென்ட் காலி இடமா இருக்குதுங்க. அதுலேயும் நம்மளுக்கு வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஏதாவது பில்டிங்ஸ் நம்ம பண்ணி விட்டோம்னா இன்னும் வாடகை வந்து இன்க்ரீஸ் ஆகி வருங்க. அந்தளவுக்கு ஒரு வாடகை வர்ற ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. 11 சென்ட்டு. இது எங்கே விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஃபுல்லாகவே வீடு தானுங்க. ஊருக்குள்ளேயே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா கிழக்கும் வடக்கும் சைட்டுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 11.5 லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. இடம் பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். ஒரு வரும் இன்கம் வர்ற மாதிரி ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான சைட்டுங்க. மிஸ் பண்ணாதீங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ இந்த மாதிரி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குமுங்க. அருமையான சைட்டுங்க. இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்கில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடம் பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.